ஹச் வினோத் டைரக்ஷன்ல போனி கபூர் ப்ரொடக்ஷன்ல thala ajith சார் பிங்க் படத்தோட ரீமேக்கான Nerkonda Paarvai அப்படின்ற படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை மே 1ஆம் தேதி வெளியிட போறதா படக்குழு ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா லோக்சபா எலெக்ஷன் வரதுனால இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி போயிருக்கு. அதாவது Nerkonda Paarvai படத்தை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியிட போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை, அதனால இந்த படம் வெள்ளிக்கிழமையே ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் ஆகஸ்ட் 12 பக்ரீத்தும் ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேவும் இருக்கனால இந்த டேட் ஒரு பெஸ்ட் டேட்டா இருக்க போகுது. அடுத்து செல்வராகவன் டைரக்ஷன்ல சூர்யா சார் நடிப்புல உருவாகி இருக்க படம் தான் ngk. இந்த படத்தை வரும் மே மாதம் 31ஆம் தேதியில வெளியிட போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ரம்ஜான் டைம்ல ngk படம் ரிலீஸ் ஆகிறதுனால தமிழ் மற்றும் தெலுங்கு இந்த ரெண்டு டேட்டுமே பெஸ்ட் டேட்டா இருக்க போகுது. அடுத்து அட்லியோட டைரக்ஷன்ல ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ரொடக்ஷன்ல விஜய் சாரோட 63வது படம் பிரம்மாண்டமா உருவாகிட்டு வருது. இந்த படத்தை வரும் தீபாவளி ட்ரீட்டா வெளியிட போறதா படக்குழு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. துப்பாக்கி, கத்தி, மெர்சல், சர்க்கார் மாதிரி இந்த படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுறதுனால வசூல் ரீதியா பல சாதனைகளை படைக்க காத்துட்டு இருக்கு விஜய் சாரோட 63வது படம். அடுத்தடுத்து வெளியாகி இருக்கும் இந்த மாஸ் அப்டேட்டை பார்த்து ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரோட Nerkonda Paarvai, சூர்யா சாரோட ngk, விஜய் சாரோட thalapathy 63 இந்த மூணு படங்கள்ல நீங்க எந்த படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.